ஆஹ் அப்புறம் ஒருவரது மனப்பதிவுகளுக்கு ஏற்ற அனுபவம் தான் ஒருவருக்கு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றோம்.
ம்
இந்த மனப்பதிவுகள்ன்றது நீங்க சம்ஸ்காரா சொல்றீங்களா இல்ல மெமோரி சொல்றீங்களா?
ரெண்டும் சேர்ந்ததுதான். இது வந்து சம்ஸ்காரங்கிறது கூட சில நேரங்கள்ல அது வந்து இன்டலெக்சுவலாவும் சிலவங்க சொல்றாங்க.
ஓகேங்க
சிலவங்க வந்து சம்ஸ்காரங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் அந்த டீப்பர் லெவல்ல உள்ள அந்த பதிவுகளையும் சொல்றாங்க.
ஓகேங்க
எப்படி எடுத்தாலும் சரிதான். நீங்க மனப்பதிவுகள்ங்கிறது வந்து மேலோட்டமான பதிவா எடுத்தாலும் சரிதான், இல்ல சப்கான்சியஸ்ல கேரக்டரா பதிவாகிறதையும் எடுத்துக்கிட்டாலும் சரிதான். ரெண்டுமே நம்முடைய ரெஸ்பான்ஸுக்கு உதவி தான், உதவியா தான் இருக்கு.
ஓகேங்க.
அதுக்கு தகுந்த அனுபவம் தான் நமக்கு ஏற்படும்.
இப்போ சம்ஸ்காரம்னா என்னதுங்க? ஆக்சுவலா கொஞ்சம் இது மட்டும் எனக்கு குழப்பு, அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா? அது என்னது அது ஆக்சுவலா சம்ஸ்காரம்னா?
இல்ல சம்ஸ்காரங்கிறது மன நாலேஜ் எல்லாம் சம்ஸ்காரான்னுட்டு சொல்லிடுறாங்க, உங்க ஹேபிட் எல்லாம் கூட சம்ஸ்காரான்னு சொல்லிடுறாங்க.
ஆஹ் சம்ஸ்காரம் சொல்லிக்கிறாங்க.
சில நேரங்கள்ல வந்து உங்க இயல்பு அது வந்து நமக்கே தெரியாம சப்கான்சியஸ்ல பதிவு பண்ணக்கூடிய கேரக்டரையும் கூட சம்ஸ்காரான்னு சொல்லிக்கிடுறாங்க.
ஆஹ் அது கூட சம்ஸ்காரம்னு சொல்லிக்கிறாங்க.
மனப்பதிவுங்கிறது தான் ஜெனரல் டேம். அது அது ரொம்ப டீப்பர் லெவல்ல பதிகிறதையும் சம்ஸ்காராங்கிற வேர்டுக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க.
ஓகேங்க
அது அப்படி அந்த மாதிரி ஒரு வைடரா பொருள் பண்றாங்க.
ஓகேங்க. ஸோ அதான் அதை பத்தி நம்ம ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்ம இந்த லிபரேஷன் அப்படின்ற அந்த இது புரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு இதெல்லாம் நம்மள பாதிக்காது.
ஆஹ் அதான் ஆமா, மெயினா அதுதான். லிபரேஷன்னா என்னன்னுட்டு புரிஞ்சுக்கணும். அந்த லிபரேஷனுக்காக நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லைங்கிறதையும் புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
ஓகேங்க. அப்ப செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்றது அந்த நான் அப்படின்றது ஒரு அனித்திய வஸ்து, அது வந்து வந்து போகும்.
ஆமா
அது அது அதுதான் செல்ஃப் ரியலைசேஷன். அதை ரியலைஸ் பண்றதுதான் செல்ஃப் ரியலைசேஷன். அதுதானங்க
ஆமா ஆமா. இப்ப நம்மளை பொறுத்தளவு அப்படிதான். இப்ப சாஸ்திரங்கள்ல என்ன சொன்னா செல்ஃப் ரியலைசேஷன்ங்கிறது வந்து இந்த நான் அந்த நான்கிறத ஆன்மானி கண்டுபிடிச்சுக்கிடணும்.
அவங்க ஆஹ் வேற மாதிரி சொல்லி ஆஹ் ஆஹ் ஆமா, நித்தியமா இருக்குன்னு சொல்றாங்க அவங்க.
ஆமா ஆமா. நித்திய தன்னை வந்து நித்திய வஸ்துவா கண்டுபிடிச்சிட்டான்னா அது சாஸ்திர ரீதியான கண்டுபிடிப்பு. அது அனித்திய வஸ்துன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம சொல்றக்கூடிய கண்டுபிடிப்பு.
ஓகேங்க
அந்த மாதிரி.
ஓகேங்க. ஆனா இப்படிலாம் கண்டுபிடிக்க முடியலைங்க. ஏன்னா ஏன்னா நம்மளே அனித்தியமா இருக்கிறப்ப நித்தியத்தை நம்ம இதை வச்சு கண்டு உணர முடியாது. அதுதானேங்க நீங்க சொல்றீங்க.
ஆமா, அப்படி முடியாது. சாஸ்திரங்கள்ல என்ன சொன்னா ஏதோ கண்டுபிடிக்கிற மாதிரி முதல்ல பேசிடுவாங்க, கடைசியில முடியாதுன்னு சொல்லி அவங்களும் சொல்லிடுவாங்க அதை.
ஓகே
ஆனா இருந்தாலும் அப்படி எதோ ஒண்ணு நமக்கு காட்டுற மாதிரி கூட்டிட்டு போயிட்டு தான் கடைசியில முடியாதுன்னு சொல்லி முடிப்பாங்க.
ஓகேங்க.
ஆனா அதையுமே முடியாதுங்கிறத டெஃபினட்டா சொல்ல மாட்டாங்க.
முடியாது.
அதனாலதான் நிறைய பேர் குழம்பிடுவாங்க.
ஆ ஓகேங்க
அந்த முடியாதுங்கிறத கடைசியில எப்படி அதை பார்க்கணும்னு சொல்லி நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு நம்ம கடும்பாடுபட்டு கூட்டிட்டு போறாங்களோ அந்த மாதிரி முடியவே முடியாதுங்கிறதையும் தெளிவா சொல்ல மாட்டாங்க.
ஓகேங்க ஓகேங்க.
முடியுங்கிற மாதிரி கூட்டிட்டு போறத தெளிவா சொல்லுவாங்க, முடியாதுங்கிறது தெளிவில்லாம சொல்லிட்டதுனால நம்ம ஆட்கள் எல்லாரும் குழம்பிடுவாங்க.
ஓகே தெளிவில்லாம. ஓகேங்க ஓகேங்க.
சரிங்க, அதுதான் அதுதாங்க எனக்கு டவுட் இருந்தது.
சரி சரி.
ஆஹ் அதுதான் அதாவது இந்த நானுன்றது நான், அது லிபரேஷன். அந்த நானுன்றது லிபரேஷன் வந்து வந்து போறதுதான் நம்மளுக்கு அல்டிமேட்டா நம்மளோட நேச்சுரல் state, எல்லா உணர்வுகளோட சேர்ந்து.
ஆமா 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 ஆமா
அப்படிதானங்க? ஓ, அது அந்த நானை புடிச்சு வைக்கிறது தான் பாண்டேஜ். புடிச்சு வைக்கிறோம்னா நம்ம ஏதாவது உணர்ச்சியை வந்து வேணுன்றோம், இன்னொன்னு வேணான்றோம், இதுதான் பாண்டேஜ்.
ஆமா அதான். ம். ஆமா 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 அதான் அதான் அல்டிமேட் ஸ்டேட்னு சொல்ல முடியாது. அல்டிமேட் ஸ்டேட்னு சொல்லி சொன்னாலே ஏதோ ஒரு ஸ்டாட்டிக்கா நம்ம மீன் ஒரு ஸ்டாட்டிக்கா மீன் பண்ற மாதிரி ஆயிரும்.
அது ஆஹ் ஒண்ணுமே கிடையாது. ஆஹ்
அல்டிமேட் ஃபங்க்ஷன்ங்கிறது அப்படி சொல்லலாம். ஒரு முழுமையான function, ultimate function, total function அதை சொல்லிடலாம். அவ்வளவு.
சொல்லிடலாம். ஐயா, இப்போ இந்த Thoughtless ஸ்டேட்னு ஏதாவது ஒண்ணு இருக்கு. நீங்க அல்டிமேட் ஸ்டேட்னு சொன்னப்ப எனக்கு ஞாபகம் வருது. ஏன்னா இப்போ ஜேகே பாத்தீங்கன்னா தாட்டை தாண்டி ஏதோ ஒன்று இருக்க மாதிரி பேசிட்டு இருப்பாரு.
ம்.
தாட் வந்து வேஸ்ட், தாட் வந்து அதுல இருந்து வெளில வந்துடணும், தாட்ல எதுவுமே யூஸ் இல்லை இப்படி சொல்லுவாரு. Thoughtless ஸ்டேட்டை நோக்கியே ஏதோ சொல்லிட்டு இருப்பாரு.
தாட்
உண்மையிலே இந்த மாதிரி ஏதாவது என்டியூரிங் state ஏதாவது இருக்கா?
இல்ல, அதான் அதான் அப்படியெல்லாம் சொல்லும் பொழுது நம்ம வேற எங்கேயோ ஒரு ஸ்டேட்டை ஒரு கற்பனை பண்ண மாதிரி ஆயிடுறோம்.
தாட்லெஸ்ஸா? ஆஹ் கற்பனை பண்ண மாதிரி
உண்மையில நீங்க தாட்டை விட்டுட்டீங்கன்னு சொன்னாலே நீங்க தாட்டுக்கு அடுத்த state, எந்த தாட்டையுமே பிடிச்ச வைக்கலனாலே நீங்க தாட்டை கடந்துட்டீங்கன்னு தானே அர்த்தம்.
Thoughtless ஸ்டேட்ல இருக்கிறோன்றது.
ஆமா, அந்த மாதிரி தான். நீங்க தாட்டை பிடிச்ச வைக்காம இருக்கணும். அது அது போக்குல போயிட்டு இருந்தனாலே அந்த தாட்டுக்குள்ள நீங்க லிமிட்.
சரி அவங்க இப்போ எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே ஹாப்பினஸ், சேட் நம்ம டைரக்டா தெரிஞ்சுக்க முடியாது.
ம்.
தாட் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும், அப்படிதானே? டைரக்டா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம அவேரா இருக்க முடியாது பிரசன்ட்ல.
அதாவது இப்போ
எல்லாமே பாஸ்ட் ஆச்சு தான்.
பாஸ்ட வச்சு தெரிஞ்சுக்கிறதுல உண்மையிலேயே எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுதான் அதான் உண்மை இது காட்டுது.
ஓகேங்க.
பிறகு அதனுடைய மெமரியை தானே இப்ப நீங்க தாட் மூலமா பாக்குறதெல்லாம் நடந்து முடிஞ்ச மெமரியை தான் நீங்க பாக்குறீங்க.
ஆ முடிஞ்சதுதான்.
முடிஞ்சு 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 போகுது, ஒவ்வொரு கணமும் மறைஞ்சு மறைஞ்சு போகுது. எது வந்துட்டு போச்சுதுங்கிறது நீங்க தாட்டை வச்சு ரெகனைஸ் பண்ணிக்கிடுறீங்க.
ஓகேங்க, ரெகனைஸ் பண்ணணும்.
அப்போ உண்மையிலே ரியாலிட்டிங்கிறது தாட்டுக்கு முந்தின ஸ்டேஜ்ல தான் ரியாலிட்டி இருக்கு. ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ்லயுமே before the formation of the thought தான் எல்லாமே வருது.
ரியாலிட்டி. ஓகேங்க. thought. ஆ ஓகேங்க.
பட் இருந்தாலும் ஆஃப்டர் the formation தான் நம்ம ரெகனைஸ் பண்ணிக்கிடுறோம் அது.
சரி, அது நம்மளால இந்த பிரசன்ட் அதை அப்படியே அப்படியே கேப்சர் பண்ண முடியாது. கோவம் வர்ற டைம்ல நமக்கு தெரியாது அது இருக்கிறது.
ஆமா
அப்புறம் தான்
ஆமா, தெரியுது. தெரிஞ்சதுனாலும் என்னன்னு தெரியாத மாதிரி தெரியும், அவ்வளவுதான்.
அப்படிதானங்க? அப்படிதானங்க? அந்த வந்ததுக்கு அப்புறம் தெரியுது.
ஆமா ஆமா, வந்ததுக்கு அப்புறம் தான்
யானைக்கு யானைகள் கூட அதேதான், அவங்களுக்கும் சேம் தான்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். எல்லாம் அவங்க வந்து எதுலையுமே எந்த ஸ்டாண்டையுமே எடுக்காம பிரயாணத்துல இருப்பாங்க, அவ்வளவுதான். அவங்க எங்கேயும் தங்கி இருக்கிறது இல்லை.
அதனால ஆ
அந்த பிரவாகத்துல வந்து நித்திய பிரவாகமாவே இருந்துகிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான்.
ஓகேங்க ஓகேங்க.